Hello. Hello, Cook with Comedy Season seven.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? Bav bhaji.
Yes, sir.
அதை செய்கிறதுக்கு முதல்ல வெஜிடபிள்ஸ்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். கலருக்காக கொஞ்சோண்டு பீட்ரூட் அதையும் உள்ளே சேர்த்து ஒரு ஃப அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் குக்கரில் இருக்கட்டும். சைட் பை சைடு இன்னொரு பேன் வச்சு அதில் பட்டர் கொஞ்சம், பட்டர் உருகுனதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம், வெங்காயம் வெங்காயம் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதங்கிடும். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் அந்த அந்த டேஸ்ட்டுக்காக ரெண்டையும் சேர்த்து பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கிடணும். அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் மசாலா சேர்க்குறோம் நம்ம. கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன், சில்லி சில்லி பொடி, மஞ்சள் பொடி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கொ ரொம்ப காரமாக வேண்டாம், கிட்ஸ் சாப்பிட்றதுனால. நான் bav bhaji செய்ய ஆரம்பிச்சிட்டாலே என் பொண்ணும் என் பையனும் கிச்சனையே சுற்றி சுற்றி வருவாங்க. நான் செஞ்சு முடித்து அவங்க கையில் கொடுக்குற வரைக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருந்தேன் என் பொண்ணு. இது நல்லா மசாலாலாம் நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த கேப்பில் வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறதுக்கு குடமிளகா குடமிளகா வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டு, குடமிளகா வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஸ்கொயர் ஷேப்பில் அதையும் கட் பண்ணிவிட்டு அதையும் அந்த மசாலா கூட சேர்த்து ஆட் பண்ணி அதையும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனா போதும். கூட சேர்த்துக்கலாம். நியூ செஃப் வந்திருக்காங்க என் என் கிச்சனுக்கு குக் பண்ணுறதுக்கு. அப்புறம் குடமிளகாவையும் சேர்த்து அந்த அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் குக்கர் ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுட்டு இந்த கிரேவி கூட சேர்த்துக்கோங்க. நம்ம பண்ணி வச்சுருக்கிற கிரேவி கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து திக்காக தான் வேக்கா வேணும் அப்படின்னா தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்பயும் வாட்டரியாக இருக்க வேண்டாம், திக்காகவும் இருக்க வேண்டாம். ஸோ நான் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லைட்டாக கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக கஸ்தூரி மத்தி மேலே கசக்கி தூவி எடுத்துகிட்டு அவ்வளோதான், நம்ம bav bhaji masala ரெடி. நான் வந்து bav bhaji செய்கிறதுக்கு இந்த பன்னு வந்து காஸ்ட்கோவில் தான் வாங்குவேன். காஸ்ட்கோவில் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா ரெண்டு பாக்கெட் இது மாதிரி கிடைக்கும். சீப்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல பேனில் வந்து பட்டர் வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. தோசை தோசை பேன் தான் அது. எல்லா பக்கமும் பட்டர் போகிற மாதிரி இது பண்ணிவிட்டு பன்னை குறுக்க வெட்டிக்கோங்க ரெண்டாக. வெட்டிட்டு ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம டோஸ்ட்டு நார்மலாக பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த தோசை பேனில் வச்சு பட்டர் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லாவே டோஸ்ட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்டா bav bhaji ரெடி. இது நார்த் இந்தியன் டிஷ்ங்க. எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக தான் இதுக்கு நாங்கள் அடிக்ட். bav bhaji, இந்த கிரேவி இதுக்கெல்லாம் நாங்கள் இப்போ ரீசெண்டாகவே நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோம். நாங்கள் அடிக்ட் ஆனோமோ இல்லையோ, இந்த குட்டீஸ்க்கு இதில் என்ன இருக்குதுன்னு தெரியல, இந்த பன்னு இந்த கிரேவி கொடுத்துட்டா போதும், அவ்வளோ பிடிக்குது அவங்களுக்கு.
இதை சாப்பிட்டுட்டு என் பையன் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான், ம் ம் எம்மி எம்மி. அவ்வளோதான். இதில் இந்த பன்னை விட இந்த கிரேவியில் நம்ம வந்து எல்லா வெஜிடபிளும் சேர்க்கறதுனால இது கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டு தான், ஜங்க் ஃபுட்லாம் கிடையாது. பன்னு என்ன மைதாவா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம அது கூட வந்து கிரேவி எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்ட ஒரு ஃபீல் எங்களுக்கு. ம் எம்மி எம்மி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். டாடா, பாய்.